<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் நிறுத்தி, எல்லாம் மூணாவது நாளாவது படிக்கிற பையல நல்லா கவனிச்சுங்க, நிறுத்தி உங்களால் எந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க. ஒரு எட்டு பேரை கேட்டதில் ஆறு பசங்க எங்களுக்கு அழகாக இருக்கிற டீச்சரை பிடிக்கும்ட்டாங்க. எங்களுக்கு அழகாக இருக்கிற டீச்சரை பிடிக்கும்னு உடனே இப்போ கேட்டவன் கிறுகிறுத்து போச்சு தலை இப்போ அவனுக்கு. சரி, ஸ்கூலில் ரெக்ரூட் பண்ணுறதுன்னா ஸ்ரேயாவையும் ஸ்னேகாவையும் ரெக்ரூட் பண்ண முடியும் இப்போது. ஏன்னா பையன் என்ன சொல்லிட்டான், அழகாக இருக்குது டீச்சரை அப்படின்ட்டான். இந்த நேரத்தில் தான் ஒரு பாலஸ்தீன கதை ஒன்று வந்துச்சு. என்ன கதைன்னு கேட்டால், ஒரு ராஜா குதிரை ஏறி காட்டுக்கு போகிறான். நடு காட்டு குதிரை போகும்போது ஒரு குழந்தை நின்று அழுதுகிட்டு இருக்கு. ராஜா கேட்குறான், ஏம்மா அழுகுற அப்படிங்கிறான். அந்த குழந்தை சொல்லி, எங்கள் அம்மாவை காணோம் ராஜா அப்படிங்குது. ராஜா யோசனை பண்ணி, ச்சே பச்சை பிள்ளையா இருக்கு பாவமாக இருக்கேன்ட்டு, நான் தான் ராஜா இந்த ஊருக்கு, வா உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி தரேன்னு கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே குழந்தை குதிரையை ஏற்றிட்டு வந்தான். அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்தான். அரண்மனைக்கு வந்து ரோஜா பிஸ்கட் கொடுத்தான், பால் கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான். குழந்தை அழுகையே நிறுத்தலை. அப்புறம் டிவி ஆன் பண்ணி, நீங்கள் இப்போ ராஜா காலத்து டிவின்னு எனக்கு கேட்கக்கூடாது, கதையில் எல்லாமே வரும். டிவி ஆன் பண்ணி சோட்டா பீம்லாம் காட்டினான். குழந்தை அழுகை மெல்ல நின்றுச்சு. சரி பாப்பா, உங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி தரேன், உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு அப்படின்னா. குழந்தை அப்படி அசால்ட்டாக ராஜா பார்த்துட்டு, ராஜா எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னுச்சு. ராஜாவுக்கு இது விஷயமே புரியலை. அழகை எவனா டிஃபைன் பண்ண முடியுமா சார்? அழகை உங்களால் டிஃபைன் பண்ணவே முடியாது. அதனால தான் உமர் கையாமுடைய கவிதையில், சலீம்கிட்ட பேசுகிற கவிதையில், என்னடா இவ்வளோ போய் இவ்வளோ காதலிக்கிற எப்போ பார்த்தாலும், ஆமாம் ஒரு சரியான கருப்பி அவ்வளோ போய் காதலிக்கிறியாம்பா லைலாவை மஜ்னு. மஜ்னு சொன்னதான பதில் ஒன்று எழுதுவார் உமர் கய்யாம். தந்தையே, மஜ்னுவின் அழகை தரிசிக்க வேண்டுமென்றால், லைலாவின் அழகை தரிசிக்க வேண்டுமென்றால் உனக்கு மஜ்னுவின் கண்கள் வேண்டும் என்ற கவிதையை முடிப்பான். மஜ்னுவால தான் லைலா காதலிக்க முடியுங்கிறத விடுங்க. இப்போ கதைக்கு வாங்க. அம்மா அழகா இருப்பாங்கன்னு ராஜா என்ன யோசிக்கிறான், சே பச்சை புள்ள ஏதோ தெரியாமல் சொல்லுதுன்ட்டு, ஏய் அந்த பொண்ணை கூட்டுவாங்கடா அப்படிமா அரண்மனையை. ஒரு பொண்ணை கூட்டு நிறுத்துவாங்க. சொல்லு உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படிமா. குழந்தை பார்த்துட்டு, இல்லை ராஜா எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்கும். ஏய் இன்னொரு பொண்ணை கூட்டுவாங்கடா அப்படிமா. இன்னொரு பொண்ணு வரும், இப்போ சொல்லு அப்படிமா. ராஜா எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்காது. பட்டத்திராணியாக கூட்டு வருவாங்க. இப்போ இப்போ ஃப்ரெண்ட் ஆகிடும் குழந்தை ராஜாவுக்கு. அசால்ட்டா இப்போ உங்கள் அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படிமா. ராஜா திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்கள் அம்மா இதை விட அழகு அப்படிங்கும். இப்போ ராஜா வேற ஒரு டென்ஷனுக்கு ஆளாயிடுவான். என்ன டென்ஷன் அது?
பட்டத்துராணியை விட அழகான பொம்பளை எப்படா வெளியே இருக்காங்கிறது அவனுடைய பிரச்சனை. உங்களுக்கு உங்கள் கதை புரியுதா உங்களுக்கு? போ இந்த நேரம் பார்த்து அவன் வாயிற்காவோன் இருப்பான்ல, வாயிற்காவோன் செக்யூரிட்டி அப்படி சொன்னால் இப்போ இருக்கிற பிள்ளைக்கு புரியும். செக்யூரிட்டி ஓடி வந்து, ராஜா வாசலில் ஒரு அம்மாவுக்கு பிள்ளைய காணுமான்ட்டு வந்து நிற்கும். ராஜா யோசிப்பான், இங்கே ஒரு அம்மாவுக்கு புள்ள இல்லை, பிள்ளைக்கு அம்மா இல்லை, உட்ரா உள்ளாரடா டாலி பண்ணால் ஒரு பொண்ணு வருவாயா, கண்ணங்க ரேர்னு கருப்பா, மூஞ்சியெல்லாம் அம்மத்தில் போட, நடவேற சவக் சவக்கிட்டு, முடியெல்லாம் செம்பட்டையா குட்டையா, பார்க்கவே பரிதாபம் ஒரு அம்மா உள்ளார ஒல்லியா வருவா. ராஜா டென்ஷன் ஆயிடுவான், யாரா உள்ளார விட்டது அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா உள்ளார வரும். இந்த அம்மாவை அவலட்சணமான அம்மாவை பார்த்த உடனே குழந்தை ஓடி போய் அம்மான்னு கட்டி பிடிச்சிரும். அப்போதான் ராஜாவுக்கு புரிந்ததாக பாலஸ்தீன கதை சொன்னது, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் அந்த குழந்தையின் தாய்தான் பேரழகி என்கிற மகா விஷயம் புரிந்ததாக கதை பேசியது. இப்போ நீங்கள் புத்தக காட்சி வந்திருக்கிற பேருமிக்க மதுரை மக்களே, கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணுங்க கதையை. குழந்தை யாரை பிடிக்கும்னு சொல்லியிருக்குது? அழகான டீச்சரை தான் பிடிக்கும்னு இருக்கு. ஆனால் நான் யாரு சொன்னேன் அழகுன்னு உடனே சிரேயா சினேகான்னு. ஆனால் குழந்தைக்கு தெரிகிறது அன்பா இருக்கிற ஆசிரியர் தான் அழகான ஆசிரியர் என்று குழந்தைக்கு புரிஞ்சிருக்கிறது மறந்துடாதீங்க. அப்போ என்னை விட புத்திசாலி புள்ள தானே. அப்போ எனக்கு அழகால் அப்படின்னு ஒண்ணு, யார்தான் அழகால் மயங்காதவரோன்னு அந்த பாட்டு இருக்குல்ல, புல்லாங்குழி நீண்மையினாலே உள்ளேமே ஜில்லன துள்ளாதா, யார்தான் அழகால் மயங்காதவர்கள். என் பார்வையில் சொல்கிறேன், உலகத்தில் மனிதர்கள் ரெண்டு விஷயங்களை மயங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று, குழந்தையை கண்டால் மயங்குவான். நீங்க காதலியை கண்டால் மயங்குதல் தனிப்பட்ட விருப்பம். அவன் காதலியை கண்டால் அவன் மயங்குவான். எல்லாரும் காதலிங்கிறது மயங்கினாலும் அது தப்பு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்த கதை ஒரு கதை உண்டு, கட்டுத்தறின்னு பேர். எழுதினவர் பேர் காரல் மார்க்ஸ்ன்னு பேர். இந்த காரல் நீங்கள் வந்து பொது உடைமை இயக்கத்தின் தலைவரை சொல்லலை, கும்பகோணத்துக்காரர் எழுத்தாளர் இருக்கார் காரல் மார்க்ஸ்னு. எனக்கு ரொம்ப பிடித்த கதை அந்த கதை. அந்த கதை என்ன தெரியுமா? ஒரு பையன் ஃபாரினில் வேலை செய்கிறான். ஃபாரினில் வேலை செஞ்சுட்டு வந்தவன் திரும்பி ஊருக்கு போகிறான். அதான் கதை. நீங்கள் இந்த ஃபாரினில் வேலை செஞ்சுட்டு ஊருக்கு திரும்பி வேலைக்கு போகிறவனை கவனிச்சு பார்த்தீங்களா? வீட்டில் நீங்கள் வீட்டில் ஆள் இருப்பாங்களா? அப்படி ஃபாரினில் வேலை செய்வான், இங்கே வந்திருப்பான் அம்மா அப்பா பார்க்க, திரும்பி ஊருக்கு புறப்படுவாங்க. புறப்படுற ஒரு வாரம் ஃபுல்லாக திராசோடையே திரிவாங்க. பார்த்துக்கிட்டா நீங்கள்? ஒன்று ஒன்றே நிறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது இத்தனை கோலாவா, முப்பத்தொம்போதா, இருபத்தி ரெண்டா, நெட்டை தட்டி அந்த ஃப்ளைட்டில் எவ்வளோ ஏற்றுறாங்க, இந்த பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படி நிறுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஜாமான் ஃபுல்லாக நிறுத்திக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். வாசலில் ஒரு குரல் கேட்கும். வாசலை தங்கச்சி அப்படின்னு குரல் கேட்கும். இவ அம்மா என்ன செய்வா, டேய் யாருன்னு பாடுற வாசலில் குரல் கேட்குது அப்படியே பாய் பார்த்தா ஒரு வயதான கிழவர் நின்றுட்டு இருப்பார். ஒரு அப்படியே இந்த பையன் அசப்பில் பார்த்தா, ஆஹா இவரா, ஆள் இப்படி மாறி போயிட்டாரு நினச்சிக்கிட்டு, அம்மா நம்ம மாட்டுக்கார தாத்தா வந்திருக்காருமா அப்படிமா.
மாட்டுக்கார தாத்தாவா உட்கார சொல்கிறா அவரை. அந்த அவர் கிழவர் வந்து உட்காருவார். தஞ்சை மாவட்ட கதை, அதனால் கீழே உட்காந்துக்கிட்டு வெத்து உடம்பு நல்ல சிவப்பாக இருக்கிறவன் வெயிலில் காஞ்சி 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 ஒரு பழுப்பாவாங்கல்ல, அந்த பழுப்பு கலரில் உட்காந்துக்கிட்டு மடியில் வந்து வெத்தலையை எடுத்துட்டு துடைப்பார். இந்த வெத்தலையை துடைக்கிற அழகு இருக்குல்ல, அது பேரழகு. நீங்கள் இந்த சிகரெட் குடிக்கிறவன் தட்டுறது, வெத்தலை பாக்கு போடுறவன் துடைக்கிறதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அடைச்சது நரம்பெல்லாம் எடுத்து எடுத்துட்டு சுண்ணாம்பு தடவி வெத்தலை போட்டுருப்பார். இப்போ போய் தாத்தா வாங்க தாத்தா அப்படிம்பான். அவரே நீனாடா தம்பி எப்படா வந்த நீ அப்படிம்பாரு. சொல்லுவான், டேய் என்னடா ஊர் புறப்பட்டியாடா அப்படிம்பாரு. நாளைக்கு போகிறேன் தாத்தா, நாளைக்கு ஃப்ளைட் அப்படிமா அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்பா எங்கடா தம்பி, கதை நல்லா கேட்டுங்க, அப்பா எங்கடா தம்பிம்பார். தாத்தா அப்பா அந்த பின்னாடி மாமரத்து படுத்து படுத்துருக்காரு தாத்தா அப்படிமா. சரி உங்கள் அப்பனை நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அப்படி போகிற ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சார்பு போட்டிருப்பாங்க. அந்த சார்பில் தான் மாடுகளெல்லாம் கட்டின இடம், ஒரு ஆழம். அந்த கட்டின தட்டு கட்டு தெரியாது. இப்போ ஒரு மாடு இருக்காது அதில். அந்த மாடே இல்லாத தொழுவத்தை பார்த்து இந்த கிழவனுக்கு அப்படியே மனசு ஆடி போய் என்ன செய்வான், ஒரு கம்பை பிடிச்சிக்கிட்டு உடம்பு ஒரு குழு குலுங்கும் அவனுக்கு, குலுங்கும் அப்படி உடம்பு. அந்த வெறுமை அந்த துக்கம் குலுங்கும். இது அந்த பையன் ஜன்னல் வழியாக பார்த்துருவான். ச்சா தாத்தா அழுகுறான்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ போவான். தாப்பா அம்மா தாத்தாவை சாப்பிட சொல்லுமா அப்படிம்பான். சொல்கிறா நீ சொல்கிறா, தாத்தா சாப்பிட்டு போங்க தாத்தா, மத்தியானம் போயிடாதீங்க அப்படிம்பான். சர்றா தம்பி அப்படின்னு பாருல. இவன் போய் படுத்தவன் தூங்கிடுவான். தூங்கி முழிச்சு பார்த்தா தாத்தா இருக்க மாட்டார். அம்மா எங்கம்மா தாத்தா? இல்லைடா சாப்பிட்டாரா ஊருக்கு போயிட்டாரா அப்படின்னு அம்மா சொல்லும். அப்பாட்ட போய், அப்பா நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்ப்பா, ஆமாம் நான் தாத்தாவை பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படிமா. எந்த தாத்தாடா? அதான் தாத்தா அந்த மாட்டுக்கார தாத்தா. கதையை ஒன்று ஒன்றையும் கவனிக்கணும். சரி போய் பார்த்துட்டு வா. ஏப்பா அவர் என்னப்பா சொல்லி கேட்கறதுமா? இல்லை அதுவே திருண்டு ஒரு நாலு பேர் இருப்பாங்க, அதில் போய் நீ மாட்டுக்கார தாத்தா காட்டுறா, எல்லாம் வீட்டை காட்டுவாங்க அப்படின்னு போவான். போனால் ஒரு ஓலை வீடு, ஓட்டை ஓட்டையாக இருக்கும் கூரை, மூங்கில் பத்தல், உள்ளார எட்டி பார்த்தா ஒரு கைத்து கட்டில், ஒரு மண்பானை. வீட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும் பொம்பளை இல்லாத வீடுன்னு. நீங்கள் பெண் இல்லாத வீடு எப்படி இருக்கும்? பாலகுமரன் கவிதை தெரியுமா? நீர்க்கோலம் காணா நெலுப்படியும், நெளிந்தாடு சேலை இல்லா துணிக்கொடியும், மலர விட்டு தரைவதற்கும் பூச்செடியும் உன்னை போலே வரல்கிறது அவளில்லாமல் என்று பாலகுமரன் கவிதையில சொல்லியிருப்பான். பொம்பளை இல்லைன்னா வீடு எப்படி இருக்கும்ட்டு இவர் பார்த்துட்டு சே தாத்தா பாவம்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தாத்தா வருவார். இவர் வந்த உடனே, தாத்தா அம்மா ஏன்டா நீ எங்கடா இங்கே வந்த, நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னே அப்படி பாரு இவர். இல்லை தாத்தா உங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் தாத்தா. அம்மா எனக்கு எதுக்குறா தம்பி பணம்லாம் அப்படிம்பார். இல்லை தாத்தா வச்சுங்க தாத்தா, நீங்கள் வந்து இந்த பணத்தை வச்சு ஒரு நாலு மாடு வாங்கி வளங்க தாத்தா அப்படிம்பா. தம்பி எனக்கு வேணாண்டா தம்பி அப்படிவார் இவர். தாத்தா சொல்கிறேன்ல நான் தானே தர்றேன் வாங்க அப்படிமா. டேய் வேணாண்டா, இந்த வேண்டாம்ல ரெண்டு வேண்டாம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வேணும்னு நினச்சிக்கிட்டே சொல்கிற வேண்டாம் ஒன்று இருக்குது, வேண்டாம்னு சொல்கிற வேண்டாம் ஒன்று இருக்குல்ல. இது உண்மையாக வேண்டாம்னு சொல்கிற வேண்டாம் சொன்ன உடனே இவர் என்ன செய்வார், தாத்தா நான் சொல்கிறேன் நீ கேட்கணும், இந்த பணத்தை எடுத்துக்கங்க, வாங்க மாடு வாங்கி வளங்க. அவர் முழிச்சவன, தாத்தா நீ இடம் இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம வீட்டு தொழுவம் சும்மா தான் கிடக்க கிட்ட தெரியும், அதை வளங்க தாத்தா அப்படிமா. தம்பி வேணாட்டா தம்பி, கிளைமேக்ஸ் தான், வேணாட்டா தம்பி பார். தாத்தா நான் சொல்கிறேன், இந்த பணத்தை வாங்குங்க, நாலு மாடை வளங்க அப்படிமா. இவர் சொல்லுவார், தம்பி எனக்கு வைத்தியம் தாண்டா தெரியும், வளர்க்க தெரியாதுராம்பார். ஒரு மாட்டு வைத்தியர் அவர். எனக்கு வைத்தியம் தாண்டா தெரியும், வளர்க்க தெரியாதும்பார். நான் மிரண்டு போயிட்டேன் அந்த கதையை படிச்சுட்டு. நல்லா கவனிக்க, இந்த நாட்டில் பெத்தவங்களுக்கு வளர்க்க தெரியுது, வைத்தியம் தெரியல. பள்ளிக்கூடங்களுக்கு வைத்தியம் தெரியுது, வளர்க்க தெரியல. பிரச்சனை புரியுதா உங்களுக்கு என்னட்டு? இந்த நாட்டின் பல கட்சிகளில் பல கட்சிகளுக்கு வைத்தியம் தெரியுது, வளர்க்க தெரியல. இங்கே வளர்க்க தெரிந்த கட்சிகளுக்கு வைத்தியம் தெரியல என்கிற பிரச்சனைகள் புரிந்தால் தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு புரியும் என்பதை நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இலக்கியங்களை கண்டால் மனிதன் மயங்குவான், மறக்காதீங்க. நான் அடிக்கடி சொல்றது, எனக்கு குழந்தையை கண்டா எப்படி மயங்குவான். என் பேரை ஒரு நாள் வந்தான் என்கிட்ட, தாத்தா என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க தாத்தான்னா. எனக்கு இந்த டார்ச்சருங்கிற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தெரியவே பத்தாவது படிக்க இருந்துச்சு. என்னடா யாரா உன்னை டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு. எல்லா அம்மா தான் தாத்தா அப்படின்னா. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அப்பாக்கள் தொல்லையை விட அம்மாக்கள் தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது பிள்ளைங்களை பொறுத்த அளவில். அம்மா தான் தாத்தா அப்படின்னா என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு, எப்போ பாரு படி படி படின்னு உயிர் எடுக்கிறாங்க அப்படின்னா. நான் சிரிச்சுக்கிட்டே, ஏன்டா இதுக்கெல்லாம் இவ்வளோ கோபப்படுற அப்படின்னு. உனக்கு என்னப்பா, நீ ரிட்டையர் ஆகிட்ட, ஜாலியாக இருக்கேன்னா சொல்லிட்டு சொன்னால், உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்கு தாத்தா அப்படின்னா. என்னடான்னு, எப்போ தான் நம்ம ரிட்டையர் ஆகுதுன்னு தெரில அப்படின்னா. எனக்கு இளையதி உனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, படிக்கலை, வேலைக்கு போகல, என்னடா இப்போ ரிட்டையர்மெண்ட் பற்றி பேசுகிறேன்னு. அவன் என்ன செஞ்சான்ட்ட, சரி சரி விடு அப்படின்ட்டு. இங்கே இருக்கிற அத்தனை பேர் சொல்கிறேன், இந்த புத்தக கண்காட்சி இவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புத்தகம் வச்சுருக்காங்கல்ல, நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வந்துருங்க. ஏன் தெரியுமா குழந்தைய கூட வாங்குறியா வாங்கலை அதெல்லாம் வேறு விஷயம். நீங்கள் ஒரு முறை குழந்தைய கூட்டு வந்தால் பள்ளிக்கூடத்தில் அஞ்சு புத்தகத்தை பார்த்து பயப்படுற பையன் ஒரு லட்சம் புத்தகத்தை பார்த்துட்டான்னா ரிலீஃப் ஆகிடுவான். டேய் இவ்வளோ புத்தகம் வச்சுருக்காங்களா, நல்ல நல்ல பள்ளிக்கூடம் நம்மளை அஞ்சு தான் படிக்க சொல்கிறாங்க, பிள்ளைங்க சந்தோஷமாகறாங்க. மறக்காதீங்க தயவு செய்து. விளையாட்டு நான் சொல்ல, நிஜமாவே சொல்கிறேன், இவ்வளோ புத்தகம் எழுதி வச்சிருக்காங்களா, ஏ அப்பா நம்ம ஸ்கூல் நல்ல ஸ்கூல்ரா, வாத்தியார் மூணு தான் படிக்க சொல்கிறாரு, இப்படி சந்தோஷமா இருப்பான்ல. நீங்கள் பிள்ளைகள்கிட்ட பேசுறது இருக்குல்ல, அது பெரும் அழகு, பெரும் அழகு. என்ன உடனே சரி சமாதானப்படுத்தி, என்னடா அது இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கிற, தாத்தா எனக்கு ஒரு கதை சொல்கிறியா தாத்தா அப்படின்னா ஒரு நாள் என்கிட்ட. நான் வந்து சர்ரா அவனை சொல்கிறேன்டா அப்படின்னேன். ஆனால் சொன்ன கதையை சொல்லக்கூடாது, வேறு கதை சொல்லு அப்படின்னா. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் போடுற கண்டிஷன் உண்மையாகவே. சர்ரா சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தம்பி உனக்கு வந்து நடிகர் மம்முட்டியை தெரியுமாடா அப்படின்னு.
தெரியுமே, படம் பார்த்துருக்கனே அப்படின்னா. அவரை பற்றி ஒரு கதை சொல்லட்டுமா உனக்கு அப்படின்னு. சொல்லு அப்படின்னா. நான் நடிகர் மம்முட்டி ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படிக்கலாம் அதை. அந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப வேகமாக கார் ஓட்டுற பழக்கம் உள்ளவரான். ஒரு நாள் திருவேண்டரத்துலேருந்து எங்கேயோ காரில் போயிருக்காரு கேரளாவில். வந்து அப்போல்லாம் அந்த பாலியல் குற்றச்சாட்டுலாம் வராத நேரம், அதனால் கேரளாவில் நடிகர்லாம் நிம்மதியாக இருந்த காலம் அது. என்ன காரில் போயிட்டு இருந்திருக்காரு. நடு வழியில் ஒரு கிழவாடி வயசான காரை நிறுத்திருக்காங்க. கதை சொல்கிறான், அதை மறந்துடக்கூடாது நீங்கள். நிறுத்தி ஐயா அப்படின்னு காரை மம்முட்டி நிறுத்திட்டாரு. கிழவாடிக்கு அது வந்து, தம்பி என் மருமக பொண்ணுக்கு பிரசவமாக இருக்காங்க, டாக்டர்லாம் மேடையில் இருக்காங்க, ஆமாம் பிரசவமாக இருக்காங்க, பக்கத்து ஊருக்கு போகணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு இருக்கான். மம்முட்டி காரை நிறுத்தி போய் அந்த கிழவாடி அந்த பொம்பளை பிள்ளை அழைச்சிட்டு வந்த உடனே பேக் சீட்டில் படுக்க வச்சு கிழவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு இவர் டிரைவ் பண்ணிட்டு போய் பக்கத்து ஜிஹெச் இருந்த ஹாஸ்பிட்டல் நிறுத்தி அட்மிட் பண்ணியிருக்காரு. அட்மிட் பண்ணி அங்கேருந்து நர்ஸெல்லாம் ஓடி வந்து, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரி மாதிரி இல்லை, தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில் இப்போ வந்து மா சுப்பிரமணியம் நடந்து போனார்னா ஆஸ்பத்திரியில் டாக்டரே காணும். அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? பல ஆஸ்பத்திரியில் டாக்டரே இல்லை. மாசு மிரண்டு போயிடுறார். அவர் வாக்கிங் போகிறவர் அதோட பிரேக் ஆகி போகுது வாக்கிங் அவருக்கு. போய் ஆஸ்பத்திரி வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க, உள்ளார அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனால் பொண்ணு உள்ளார போயிடுறா. போன பிறகு மம்முட்டி அவர் அவர் வேலையை அவர் பார்க்கணும்ல. புறப் நான் சும்மா கதை சொல்கிறேன், அதை மறந்துடக்கூடாது. புறப்படும் போது கிழவன் வந்து ஐயா வணக்கம் தம்பி அப்படிங்கிறான். மம்முட்டியும் ஐயா வணக்கம் அப்படிங்கிறாரு. சரி தம்பி போயிட்டு வாங்க. இவர் மம்முட்டிக்கு ஒரே கிறுகிறுத்தாகி போச்சு. நம்ம ஒரு பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளத்தில் நம்ம ஒரு பெரிய முடிசூடா மண்ணே, நம்மளை அந்த கிழட்டு பேருக்கு தெரியாமல் போயிட்டு வான்னு கும்பிட்றானே அப்படின்ட்டு வெளிச்சத்தில் நின்றுக்கிட்டு சரி தம்பி வரட்டுங்களா ஆ அப்படிங்கிறார். ஐயா வரட்டுங்களா ஐயா அப்படிங்கிறார். அப்பவும் கிழவன் யாருன்னு தெரியாமல் ரொம்ப நன்றி தம்பி போயிட்டு வாங்கன்றான். மம்முட்டி வெக்கத்தை விட்டு, யோ நான் தான் மம்முட்டி பாப்புலர் ஹீரோ ஐயா மலையாளத்தில் அப்படிங்கிறார். கிழவன் தம்பி நான் படமே பார்க்கறதில்ல தம்பின்ட்டான். இவ்வளோ பிரச்சனை. இந்த இந்த புகழில் இருக்கவங்க சிக்கலே இங்கே தான் இருக்குது. இந்த பாப்புலாரிட்டியில் இருக்கிற சிக்கல் எங்கே இருக்குன்னா, லேசாக அந்த பலூனில் ஒரு ஊசி வச்சுன்னா பொட்டு வெடிச்சு போகும்ல, அப்படி வெடிச்சு போச்சு அவருக்கு. ஆனால் என்ன நடக்குது பாருங்க, என் பேரை கதை கேட்டுட்டு இருக்கான். என்ன செய்கிறார் இந்த பெரிய ஒரு பாப்புலர் ஹீரோன்னு ஒன்று ஒரு ரெண்டு ரூபா நோட்டு, அந்த காலம் ரெண்டு ரூபா நோட்டு எடுத்து மம்முட்டியை கொடுத்து தம்பி இதை வச்சுக்க அப்படிங்கிறார். மம்முட்டி அந்த பணத்தை எடுத்து பர்ஸுக்கு கீழே இந்த சாமி படம்லாம் வச்சுருப்பீங்கல்ல, சாமி படம், வெங்கடாஜலபதி படம், தாய்பாபா படம்லாம், அதுக்கு பின்னாடி ரெண்டு ரூபா வைக்கிறார். நான் பேரனை கேட்டேன், ஏண்டா தம்பி மம்முட்டி எவ்வளோடா சம்பாதிப்பார் ஒரு படத்துக்கு அப்படின்னு. அவர் ஒரு ஒரு லட்சம் சம்பாதிப்பார் தாத்தா அப்படின்னா. ஒரு எத்தனை படம் தான் நடிச்சிருப்பார் அவர் அப்படின்னு. எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு நூறு படம் நடிச்சிருப்பாரா தாத்தா அப்படின்னா. இப்போ அந்த ஆள்கிட்ட நூறு லட்சம் பணம் இருக்குல்லடா தம்பி, ஏன்டா வெறும் ரெண்டு ரூபாயை போய் பர்சலை பத்திரமா வச்சாரு அப்படின்னு இந்த கேள்வி கேட்டோன்னா பயங்கர புத்தாலி நினச்சி கேட்டேன். அவன் சொல்கிறான், தாத்தா நூறு லட்சம்லாம் பர்சில் வைக்க முடியாது தாத்தான்னா.
எனக்கு அப்படியே கட்டி பிடி, ஜில்லட உள்ள துள்ளுதா இல்லையா? உங்களுக்கே துள்ள எனக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டே, லே வந்து சேர்ந்தியாடா நீ அப்படின்னேன். ஆனால் ஒரு கேள்விடா தம்பி அப்படின்னா. என்ன தாத்தா அப்படின்னா, நூறு லட்சம் சம்பாதிக்கிற ஒருத்தன் ஏன்டா ரெண்டு ரூபாயை உள்ளார வச்சான் பர்ஸில் அப்படின்னு. இந்த பிள்ளைங்க கேள்விகள் மட்டும் சரின்னு நினைச்சாங்கன்னா மூஞ்சி கண்ணி போகும். நீ அவரை டெஸ்ட் பண்றேன்னு தெரிஞ்சாத எகிரி அடிப்பாங்க. அவனுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வரேங்கிறத புரிஞ்சோன்ன பயலுக்கு மூஞ்சி கண்ணி போய் தெரியலையே தாத்தா அப்படின்னு. அப்போ தான் அவன்கிட்ட சொன்னேன், இல்லை நூறு லட்சம்ங்கிறது மம்முட்டி நடித்ததற்கு கிடைத்த கூலி, ஆனால் இந்த ரெண்டு ரூபாங்கிறது மம்முட்டி மனிதனாக நடந்து கொண்டதற்கு கிடைத்த சன்மானங்கிறத நீ மறந்துடாதரா அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பைய க கதையை கேட்ட விதம் இருக்குல்ல, நம்ம அதை தான் பேச போகிறோம் இப்போ, வேற ஒன்றும் இல்லை. ஏன் குழந்தைகள் எல்லோருமே கதையை விரும்புகிறாங்க? மனுஷ புத்தர் முடிக்கும் போது பேசி முடிச்சார், கதைகள் கவிதைகள் கட்டுரைகள்னு சொல்லிட்டு போனார்ல. நீ என்ன யோசிக்கணும்னா, எனக்கு இன்னொரு கேள்வி எப்பவுமே வரும். எல்லாருக்கும் புஸ்தகம் படி புஸ்தகம் படி புஸ்தகம்னு பேசிட்டே இருக்கும்ல. எல்லாரும் சொல்கிறோம், இந்த மேடையில் வந்து அத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க புஸ்தகத்தை படிங்க புஸ்தகம் படிங்கன்னு. நான் யோசிச்சு பார்க்குறேன், என்னை யார் புஸ்தகத்தை படிக்க அழைச்சிட்டு வந்தது? எங்கள் அப்பாவா, எங்கள் அம்மாவா, அண்ணனா? எனக்கு என்னவோ நண்பர்களே, மனதார சொல்கிறேன், நல்ல புத்தகங்களை நோக்கி என்னை அழைத்து வந்தது இந்த தமிழ்நாட்டின் ஓவியர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் யோசிச்சு பார்க்குறேன். சு வெங்கடேசனை கேட்டார் அவர், மதுரையின் அடையாளம்னு ஒன்று. ஆமாம், ஜி நாகராஜனையும் சு வெங்கடேசன் நீங்கள் சொன்னீங்க. சு வெங்கடேசனுடைய வேள்பாரி நீங்கள் பாப்புலராக நல்லா போகுது. என் பாசமிகுந்த நண்பன் சு வெங்கடேசன். முதல் அத்தியாயத்தை நீ படிக்கலாம். இன்னைக்கு கூட வேள்பாரி வித்துக்கிட்டு இருப்பாங்க, போய் பாருங்க. முதல் அத்தியாயத்தில் வேள்பாரியில் நீலனும் கபிலரும் வர்ற படம் இருக்கும். அதில் நீலனை வந்து வெங்கடேசன் வர்ணிக்கிற முறையை நீங்கள் படிச்சுக்கோங்க, அதெல்லாம் சொல்ல நேரம் இருக்காது. நீலனை மணியம் செல்வன் வரைந்த ஓவியமும் இருக்கும், கபிலரே வரைஞ்சிருப்பான், இவன் ரெண்டு பேரும் வரைஞ்சிருப்பாங்க. இந்த என்டையர் நாவல் மூணு வால்யூம் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் முதல் வால்யூமை மணியம் செல்வன் செய்த வேலனும் கடைசி போஸ்டர் வரலும் வேலன் நிமிர்ந்து நிற்பான். முதல் அத்தியாயத்தில் கேள்வி வரும். வேலனை பார்த்து நீலனை பார்த்து இவன் கேட்பான், கபிலர் கேட்பார், இவ்வளோ பாஞ்சு பாஞ்சு போறியாடா நீலா, இந்த மலைகள் மீது தவ்வி தவ்வி ஏறுறியே, நீ கடலை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்பார் கபிலர். நீலன் சொல்லுவான், நான் பார்த்ததில்லை அப்படிம்பான். நான் பார்த்ததில்லை அப்படிம்பான். சே, கடலை பார்க்கல, என்னடா மனுஷனி, கடல் எவ்வளோ பெருசு தெரியுமா, எவ்வளோ பறந்தது, எவ்வளோ விரிந்தது தெரியுமா, எத்தனை தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு கவிஞர்ல கபிலர் அள்ளி விடுவார். எல்லாத்தையும் கேட்டு நீலன் கேட்பான். அந்த கதையில வே சுவே பிரமாதமாக எழுதியிருப்பான் அந்த இடத்த. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கடல் நீ பார்த்ததில்லையா நீலா என்றவுடன் நீலன் கேட்பான், எங்கள் பாரியின் மனசை விட அது பெரியதா என்று அவன் கேட்பான்.
நீங்க அப்படியே இந்த வள்ளுவர்கிட்ட வாங்க, இந்த வள்ளுவர்கிட்ட வாங்க. அவர் தான் சொன்னார், கடலை விட பெருசுரா அப்படின்னார், கடலையும் மானப்பெரிது அப்படின்னார். அப்போ மணியம் செல்வன் தானே ஓவியர், மணியம் செல்வன் தான் சுமந்து வர்றான் வேள்பாரியினுடைய வெங்கடேசனை. இளம் பருவத்தில் நான் படித்தேனே, புத்தகங்கள் படித்தேனே, எத்தனை காமிக்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களே. நான் அம்புலி மாமா படித்தேன், அம்புலி மாமா சங்கர் என்னால் மறக்க முடியுமா? அந்த காடுகளை என்னால் மறக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க நீங்கள்? கல்கி எழுதின வே இது படிச்ச எல்லாரும் பொன்னியின் செல்வன் பார்த்துட்டீங்க, சினிமா பார்த்துட்டீங்க, பிரமாதமாக பார்த்துட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் உண்டு அந்த படத்தில் மணிரத்னத்தின் மீது. என்ன தெரியுமா வருத்தம்? அது மூலக்கதை பே பேராசிரியர் கல்கின்னு போட்டார்ல பொன்னியின் செல்வன்ல. ஆனால் அந்த படத்தில் காஸ்டியூமை டிசைன் பண்ணுறதுக்கு, அந்த படத்தோட அரண்மனையை டிசைன் பண்ணுறதுக்கு, அந்த படத்தின் மற்ற மற்ற விஷயங்களை கோரியோகிராஃபி எல்லாம் டிசைன் பண்ணுவதற்கு பேருதவி புரிந்த கல்கியின் பொன்னியின் செல்வனின் வாராவாரம் படம் வரைந்த மணியனின் பெயரை போட்டிருக்க வேண்டுமா இல்லையா என்று நீங்கள் தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. போட்டிருக்கணும்ல, மூலக்கதை கல்கின்னு போட்ட மாதிரி மூல ஓவியங்கள் மணியன் போட்டிருக்கணும்ல. மணியனோட ஓவியம் இல்லாமல் உங்களால் கற்பனை பண்ண முடியுமா? கல்கி பொன்னியின் செல்வன் கதையை மன சொல்ல முடியுமா? கல்கியே சொன்னார், மணியன் செல்வன் வரைய தொடங்கிய பிறகு நான் அதிகம் உழைக்க வேண்டியிருந்தது என் கதை எழுதுவதற்கு என்று கல்கி சொன்னார். மணியன் செல்வன் மட்டும் இல்லை, கார்ட்டூன் போட்ட மதன் எப்படி என்னால் மறக்க முடியும்? இன்னைக்கு கூட நீங்கள் போய் மதன் கார்டு எடுத்து பாருங்க, சிரிப்பு திருடன் சிங்காரவேலுன்னு ஒரு கேரக்டர் போட்டிருப்பார், முன்ஜாக்கிரதை முத்தண்ணான்னு ஒரு கேரக்டர் வரும். இந்த கேரக்டர்லாம் கிட்டத்தட்ட வடிவேல் சொல்லுவான் பாருங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்ந்துருச்சுன்னு, அந்த மாதிரி கேரக்டர் மதன் உருவாக்கி காட்டினார்ல. வாஷிங்டனில் திருமணம்னு சாவி ஒரு தொடர் எழுதினார், சின்னோண்டு புத்தகம் அது. கதையை இப்போ படிச்சீங்கன்னா கூட கொஞ்சம் போர் கூட அடிக்கும் உங்களுக்கு. அது இப்போ இருக்கிற தன்மைக்கு அந்த கதை கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் வாஷிங்டனில் திருமணத்திற்கு கோபுல் வரைஞ்ச படம் இருக்குல்ல, உங்களால் மறக்கவே முடியாது. நாளைக்கு நான் சொன்னேன்னு போய் பாருங்க, அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க இங்கேருந்து ஒரு குடும்பம், அங்கே போய் கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போது அப்பளம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாம் அந்த மாமிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்பளம் போடுற மாமி, துணி துவைக்கிற மாமா, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அமெரிக்காக்காரன் ஃபுல்லாக கேமரா வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பான்ல, அதை வரைஞ்சிருப்பார் கோபுலு. முப்பது பேர் அந்த கதையில் சொல்லப்பட்டால் முப்பது மூஞ்சியை சின்ன சின்ன கோடுகளால் கோபுலு வரைந்த படம் அந்த கதை என்பதை நீங்கள் மறந்துட முடியாது. ஓவியர் ஒன்றும் சாதாரணமானவர் அல்ல. ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கம் நான் வந்து குழந்தைய சொன்னேன், ஒரு பக்கம் பேரழகா ஓவியத்தை சொல்றேன்ல, இது ரெண்டையும் பாரதி நினைச்சான். முந்தானத்தான் செத்து போனார பாரதி, பதினொன்று. பாரதி என்ன சொன்னான்? பெண் குழந்தையை பார்த்து விட்டு பாரதி சொன்ன வார்த்தை என்ன? பேசும் பொற்சித்திரமே அப்படின்னா. நீங்க நல்லா கவனிங்க, ஒரு பெண் குழந்தையை பார்த்து சொன்ன வார்த்தை அது. சித்திரமே ரொம்ப அழகு, நான் சொல்லிட்டேன் அதை.
அதுவும் பொன்னால் செய்திருந்தால் அந்த சித்திரம் இன்னும் பேரழகு. அது பேசுனா என்ன அழகுன்னு பாரதி பேசுகிறான். எனக்கு இந்த ஓவிய வரலாற்றில் ஓவியர் ஆதி மூலம் ஒரு தனித்த இடத்துல உட்கார்ந்தார். வந்து என்னுடைய புத்தகம் ஊர் வரலாறு ஆனந்தவிகடன் சால் விற்பாங்கன்னு நினைக்கிறேன், முடிஞ்சால் வாங்கி படிச்சுக்கோங்க. அதில் ஓவியர் ஆதி மூலம் பற்றி என்னுடைய கட்டுரை ஒன்று இருக்குது. கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருக்கிறேன். ஆதி மூலத்தில் வச்ச தலைப்பு என்ன? கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருப்பேன். ஆதி மூலம்தான் தமிழில் புத்தகங்களுக்குள்ள இப்போ காட்டினார் பாருங்க, மனுஷபுத்திரன் கு அழகிரிசாமி கதையில் இருந்த அட்டப்பட ஓவியம்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நவீன ஓவியங்களை கொண்டு வந்து புத்தகங்களுக்கும் பத்திரிகை தந்தவன் ஆதி மூலம். கை தட்டுங்க, கை தட்டுங்க. நான் விளையாட்டு கைத்தட்டு சொல்லலை. இந்த மதுரையில தான் இந்த மதுரையில தான் காந்தியினுடைய போஸ்டர்ஸ் நூறு விதமான உருவங்களை வரைஞ்சி எக்ஸிபிஷன் வச்சார். காந்தி நூற்றாண்டு இந்தியாவில் கொண்டாடப்பட்ட போது பெருமையோடு தமிழன் சொல்லிக் கொள்ளலாம். காந்தி கொண்டாடியதும் தமிழர்களை மறக்காதீங்க. நான் அதிகம் நேசிக்கும் மக்கள் தமிழர்கள் என்று காந்தி மிக தெளிவாக எழுதினார். காந்தி தன் வாழ்வின் பேரழகாக தான் அணிந்திருந்த தார்பாய்ச்சி கட்டின வேஷ்டி, போட்டிருந்த பெரிய தொலை தொலை சட்டை, தலையில சுத்தி இருந்த முண்டாசு அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு அரையாடை என்கிற பேரழகோடு நின்றது உங்கள் மதுரையில் என்பதை நீங்க மறந்துட வேண்டாம். அந்த காந்தி அந்த காந்தியினுடைய நூறு ஓவியங்களை ஆதிமூலம் வரைகிறார் சார், சின்ன சின்ன படங்களா. இங்கே தான் வைக்கிறார் காந்தி மியூசியத்தில் எக்ஸிபிஷன். விற்கல. தமிழ மாதிரி மோசமானவன் எவனும் இல்லை. நல்லதை ஆதரிக்க கூடாதுன்னு சத்தியம் பண்ணவங்க நம்ம ஆளுக தான். அப்புறம் மெல்ல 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 முழிச்சுக்குவாங்க, அதான் பிரச்சனை. அப்போ போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, என்னென்ன நூறு படம் போட்டிருக்கீங்க, நல்ல விலைக்கு விற்கலையே என்று கேட்டபோது இங்கே இருக்கிற குழந்தைகள் அத்தனையும் சேர்த்து சொல்கிறேன், ஆதிமூலம் சொன்னார், இன்னைக்கு வேண்டுமானால் படம் விற்காமல் இருக்கலாம், இன்னும் ஐம்பது நாள் கழித்து எல்லா கேலரியிலும் ஓவிய கேலரியில் என் படம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விற்கும் பாருங்கள் என்று சொன்னான். அப்படியே அந்த படங்கள் விற்றன. அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு அமரத்துவமான வாக்கியம் சொன்னார். கலை இலக்கியவாதிகளுக்கு, எங்களை போன்ற பேச்சாளருக்கு, இவரை போன்ற எழுத்தாளருக்கு, எதிரே இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் அமரத்துவமான வாக்கியத்தை ஆதிமூலம் சொன்னார். விற்கப்பட வேண்டும் என்பதற்காக தரத்தை தாழ்த்தி விடாதீர்கள் என்ற பொன் போன்ற வாக்கியத்தை அவன் தான் சொன்னான். அவனை போய் கேட்டாங்க, என்ன இவ்வளவு பெருமிதமா இருக்கீங்க, என்ன தலை தோல்ல நிற்கவே மாட்டேங்குதே, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று கேட்டது ஆதிமூலம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் நாட்டின் சூப்பர் ஸ்டாரை விட நான் கூடுதலாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா நம்ம ஊரில் சம்பாதத்தை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க. சார் நீங்கள் பேச போறீங்களா? ஆமாம். எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க? நான் காசே கேட்குறேன்னு சொல்லி பாருங்க, ஐயோ பாவம் அப்படிம்பான். காசு நீ அதே நேரத்தில் காசு கூட வாங்குற பேச்சாளர் உளறிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து கட்டை கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், விட்டுதல் அதெல்லாம் பேச வேண்டாம் இப்போ நம்ம அதை கேட்டாங்க. அவரை போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, அது எப்படி சார் நீங்கள் சூப்பர் ஸ்டாரோட கூட சம்பாதிக்கிறீங்க? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு வெள்ளைத்தாளில் ஒரு கோடு வரைந்து நான் கையை எடுத்தால் அந்த தாள் வானமாகவும் பூமியாகவும் மாறிவிடும்.
வானமும் பூமியாக மாறிவிடும். நான் ஒரு சிறந்த ஓவியம் வரைவதற்கு பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு அது ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கிறது. உங்கள் நாட்டில் எந்த சூப்பர் ஸ்டாராலும் பத்து நிமிடங்களில் ரெண்டு லட்சம் சம்பாதிக்க முடியாது என்று தைரியமாக பேசிய ஓவியர் ஆதிமூலம் தான் தமிழில் கொண்டு வந்து சேர்க்கிறான். ஓவியர் ஆதிமூலம் பளீர் என்று வெளிப்பட்டது கி ராஜாவுடைய கதைகளில் தான். நீங்கள் நாளை போய் வாங்க புஸ்தகத்தை, கோபல்லபுரத்து மக்கள், கரிசல் காட்டு கடுதாசி மாதிரி புத்தகங்களில் ஒரு பக்கத்தில் கதை இருக்கும், கீரா கதை, அந்த பக்கத்தில் அவன் படம் இருக்கும். ஆதிமூலம் படம் பற்றி கீரா சொன்னது அற்புதமான வாக்கை. அவர் படம் போட்டு ஜமாய்க்கிறார், நான் கதை எழுதி ஜமாய்க்கிறேன் என்று அவர் சொன்னார். ஜெயகாந்தனோட படம் ஒன்று வரைஞ்சார் ஒரு முறை ஆதிமூலம். ஜேகேவோட படத்தை அப்படி மீசை வச்சு அந்த முடியெல்லாம் அப்படி தொங்குற மாதிரி போட்டு நீளமான சட்டையை போட்டு இப்படி கன்னத்தில் ஜெயகாந்தன் கையை வச்சுட்டு உட்காந்துருப்பார். அப்படி ஒரு ஓவியம் இருக்குது ஆதிமூலம் வரைஞ்சி ஓவியம் எடுத்து பாருங்க. இப்போ ஜெயகாந்தன் இந்த ஓவியத்தை காட்டி, அண்ணே ஆதிமூலம் உங்களை பற்றி இப்படி ஒரு படம் வரைஞ்சிருக்காரே, நீ என்ன நினைக்கிறீங்க? ஜெயகாந்தன் சொன்ன பதில் தெரியுமா? அந்த கையை எனக்கு எடுக்கவே தோன்றவில்லை என்று ஜெயகாந்தன் பதில் சொன்னார். நீங்கள் கீராவோட ஓவியம் ஒன்று சாதாரண ஓவியம் இல்லை. குழந்தைகளுக்கு சொல்கிறேன்ல, நீங்களா டாக்டரு. இந்த நாட்டு சமஸ்தான மன்னர்களை பற்றி ஓவியம் வரைஞ்சார் ஆதிமூலம். சமஸ்தான மன்னர்களை வரையும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த உடையெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அவர் போட்டிருக்க கிரீடமெல்லாம் அப்படி ஜொலிக்கும். ஆமாம், அவன் போட்டிருக்க ஷர்வானியில் அப்படியே பட்டு மின்னும், செருப்பு ஜிலிக்கும். ஆனால் மூஞ்சியை மட்டும் கருப்படிச்சு விட்டார். முகம் மட்டும் அந்த படத்துலலாம் கருப்பாக இருக்கும். ஜமீன்தார்கள், சமஸ்தான மன்னர்களில் ஒருத்தன் போய் கேட்டான் கீ ஆதிமூலத்தை, நீ நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல எழுத்தாளர்கள் தான் பெரிய கிங்குன்னு, ஓவியனுடைய பதிலை பாருங்க, என்ன இப்படி அடிச்சு விட்ருக்கீங்க? சொன்ன பதில் என்ன உனக்கு பிரச்சனை இப்போ அப்படின்னாரு. என்னடா அப்படியே உடையெல்லாம் ஜொலிக்குது, கிரீடம் மினுமினுக்குது, செருப்பு கூட டாப்பாக இருக்குது, மூஞ்சி என்ன கருப்பிடிச்சு விட்டீங்க? நான் சொன்னாரப்போ, உடை ஜிலு ஜிலுப்பாக இருக்குது, செருப்பு சூப்பராக இருக்குது, கிரீடம் டாப்பாக இருக்குன்னா அந்த மன்னர்கள் கப்பம் கட்டி வற்ற வளத்தால் செய்தது. ஆனால் ஒரு நாட்டு விடுதலை போரில் தன்னை இழந்து வெறும் ஜொலிப்பவர்கள் தங்கள் சொந்த முகங்களை இழந்து விடுகிறார்கள் என்று ஆதிமூலம் அத்தனை பேருக்கு பதில் சொன்னான். எனக்கு அப்போ இந்த அழகு அழகுன்னு சொல்லுவது இன்னொன்று சொல்லிட்டு சொல்றேன். கதைகளுக்கு படம் போட்டதில் ஆதிமூல ஓவியங்கள் தனி சிறப்பாக நிற்கும். இந்த எளிய மனிதர்களை புரிந்து கொள்வதற்கு பேரிலக்கியம் பயன்படுத்த நான் அடிக்கடி சொல்லுவேன். எளிய மனிதர்கள் யார் சார் அவன்? யார் எளிய மனிதர்கள்? யார் அவன்? எக்ஸ் ஒய் இசடா? என் பார்வையில் எளிய மனிதன் என்பவன் இந்த பூமியை போன்றவன். நான் சொல்ற நல்லா கவனம் வச்சுங்க, பூமியை போன்றவன். இந்த பூமி இருக்கே, இது தன்னைத்தானே சுற்றி சூரியனும் சுற்றுது, கரெக்ட் தானே?
தன்னை தானே சுற்றிக்குது, சூரியன் சுற்றுது. உங்கள் யாருக்கா தெரியுமா சுற்றுதுன்னு? இப்போ என்னைக்காவது உலகம் நினைக்குது, மாப்பிள்ளை ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கோம், இந்த இந்த பயலு ஒரு பயலுக்கு நம்மளை பற்றின ஸ்மரணையே இல்லை, நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம இன்னைக்கு ஒரு ஜர்க் அடிக்கிறது முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, அப்படி சுற்றுது, டக்குன்னு அடிக்குது. நீ என்ன இப்போ நீ பேசினா பேசிக்கிட்டு இருக்கியா, நான் போயிட்டு வரேன் ஓடி போயிட மாட்டீங்களா? நான் தான் பேசுவேனா? அப்போ என்ன சார் அர்த்தம்? தான் செய்கிற வேலையை தன்னை தவிர எவனுக்கும் தெரியாமல் செய்தல பூமி, அதுதான் எளிய மனிதனுக்கு சமம் என்பதை புரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நான் விளையாட்டு சொல்ல, நான் சொன்னால் நீ தப்பாக கூட போயிடும், அதெல்லாம் சொல்லாமல் போயிடுறேன். இந்த நாட்டில் வாழைப்பழம் விற்கிறவர், மைக் செட் ஆப்ரேட் பண்ணுறவர், அந்த கடையில் நுங்கு விற்கிறவர், அந்த பக்கம் நின்று ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கார்ல, அயன் பண்ணுறவர், வீட்டில் வந்து தச்சு வேலை பார்க்குறவர், கொத்தனார் வேலை பார்க்குறாருல, இந்த எளிய மனிதர் ஃபுல்லாக அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான் தான் வாழ்கிறதுக்காக. ஆனால் அவர்கள் தன் வேலையை நிறுத்திவிட்டால் உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை என்பதை நீங்கள் தயவு மனதில் வச்சுங்க.